ஆதியே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சித்த மருத்துவர் சாலை ஜெயகல்பனா. இன்றைக்கி நம்ம தாமரை முத்திரை பற்றி பார்க்க போகிறோம். இது எப்படி செய்கிறது, இதோட பயன்கள்லாம் என்ன அப்படின்றத பார்க்க முன்னாடி மகிழ்ச்சி அப்படின்னா என்னன்றதை பார்க்கலாம். ஜென்ரலாக எல்லாருமே விரும்புகிற விஷயம், எல்லாருமே தேடி ஓடுற விஷயம், நிறைய பேர் நல்ல விஷயங்களாகட்டும் தீமையான விஷயங்களாகட்டும் செய்கிறது எதுக்கு அப்படின்னா ஃபைனலாக ஒரு மகிழ்ச்சிக்காக. அவங்களுக்கு ஒவ்வொரு செயலும் மகிழ்ச்சியை கொடுக்கணும் அப்படின்றத நாம் எதிர்பார்க்குறோம். அந்த மகிழ்ச்சியை வந்து நம்ம ரொம்ப சாதாரணமாக மகிழ்ச்சியாக இருங்க அப்படின்னு சொன்னால் வந்துருமா? ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி ஒரு லாஃபிங் கிளப்பில் சேர்ந்து எல்லாரும் சிரிக்கிறோம் அப்படின்னா அந்த மகிழ்ச்சி வந்து அதில் மகிழ்ச்சி கிடையாது, ஸ்ட்ரெயின் பண்ணி நம்மளால் சிரிக்க முடியுமே ஒழிய அந்த சிரிப்பு அல்லது மகிழ்ச்சி நமக்கு உள்ளேருந்து கிரியேட் பண்ணி வரவழைக்கப்பட்டதானா கிடையாது. ரொம்ப செயற்கையாக ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம சிரிச்சுக்கிறோம். உண்மையிலே உள்ளேருந்து அகம் மகிழ்ந்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நாம் இன்றைக்கி பார்க்க போகிற அற்புதமான ஒரு முத்திரை என்ன அப்படின்னா தாமரை முத்திரை. இது எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். நம்முடைய ரெண்டு கைகளில் நம்முடைய சுண்டு விரல் இருக்கு இல்லையா, இரண்டு சுண்டு விரல், இரண்டு சுண்டு விரலையும் நல்லா கேப் இல்லாமல் இந்த மாதிரி வச்சுக்க போகிறோம். இரண்டு சுண்டு விரலையும் கேப் இல்லாமல் வச்சுட்டு அடுத்து அதே மாதிரி கட்டை விரல் இரண்டையும் இடையில இடைவெளி இல்லாமல் இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கிறோம். இந்த ரேகைகள் ஒன்றோட ஒன்று சரியாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கிறோம். இப்போது இந்த விரல்களை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ விரிக்கிறோம், எவ்வளோ மேக்சிமம் முடியுமோ அவ்வளோ விரிக்கிறோம். எந்த பொசிஷனில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய நெஞ்சு பகுதிக்கு கொஞ்சம் மேலே, முகத்துக்கு கீழே கைகளை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ விரிக்கிறோம் இந்த மாதிரி. இப்போ இந்த முத்திரை பார்க்குறதுக்கு எவ்வளோ எளிமையாக இருக்குது, நீங்கள் ஜஸ்ட்டு செய்து பாருங்கள். இந்த முத்திரையை எவ்வளோ தூரம் விரியுதோ அந்த அளவுக்கு உங்கள் மனம் இறுக்கம் இல்லாமல் விரிந்திருக்குன்னு அர்த்தம். விரியவே இல்லை, இவ்வளோதான் வருது அப்படின்னா மனதில் அவ்வளோ இறுக்கம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த ஒரு அற்புதமான முத்திரை இதை செய்கிறதன் மூலமாக என்ன கிடைக்குது அப்படின்னா உங்கள் மனதிற்குள்ளே நீங்கள் போட்டு அழுத்தி இறுக்கி வச்சுருக்க நிறைய இறுக்கங்கள் மனதை விட்டு கம்ப்ளீட்டாக ஃப்ரீ ஆகுது. மனம் மலர் மாதிரி ரொம்ப மென்மையாகுது. இதனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையான மகிழ்ச்சி கிடைக்குது, உள்ளேருந்து தோன்ற உண்மையான மகிழ்ச்சி. இப்போது ஜென்ரலாக உங்கள் வீட்டில் ஒரு ஐந்து பேர் இருக்காங்கன்னா எல்லாத்தையும் இந்த முத்திரை செய்து வச்சு காமிக்க சொல்லுங்கள். இந்த முத்திரை நல்ல முழுமையாக யாருக்கு விரியுதோ அவங்க தான் உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் யாராவது ஒரு டீனேஜர் இருந்தாங்க அப்படின்னா இந்த முத்திரை செய்து காமிக்க சொல்லுங்கள். அவங்க விரல்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க நல்லா விரிஞ்சிரும், முழுமையான விரிவு இருக்கும். இதற்கு காரணம் என்னன்னா அவங்களுக்குள்ள எந்த விதமான இறுக்கங்களும் இல்லை, மனம் லகுவா விரிவாக இருக்குது. இப்போது இந்த முத்திரையை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன நடக்கும்னா இந்த விரல்கள் பின்னாடி எல்லாமே பிடிச்சி இழுக்க தொடங்கும். இந்த விரல்கள் பின்னாடி முழுக்க ஒரு ஸ்ட்ரெயின் பிடிச்சி இழுக்கும். நீங்கள் அதை விரிக்க விரிக்க அந்த ஸ்ட்ரெயின் இருக்கும். அந்த ஸ்ட்ரெயினையும் மீறி நீங்கள் இந்த முத்திரையை ஒரு பத்து நிமிடமோ இருபது நிமிடமோ ஒரு நாளைக்கு ரெண்டு முறை நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த விரிவு அதிகமாக அதிகமாக உங்கள் மனதில் உள்ள அழுத்தி இருக்க இறுக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு வெளியே போய், நீங்கள் டீனேஜில் ஜென்ரலாக டீனேஜ் குழந்தைகளை பார்த்தீங்கன்னா காரணமே இல்லாமல் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எந்த ஒரு காரணமும் இருக்காது, அவங்க மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கோ சிரிக்கிறதுக்கோ காரணமே இருக்காது. அதை போல் நாற்பது வயதுகள்லையும் அறுபது வயதுகள்லையும் நம்ம மனதில் இருக்க இறுக்கம் எல்லாம் ஃப்ரீயாகி நம்ம மகிழ்ச்சியாக சிரிக்க முடியும். வீட்டில் ஃபேமிலியோட குடும்பத்தோட நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும். நம்ம மனதில் உள்ள உள்ள இறுக்கம் இல்லாமல் உண்மையான மகிழ்ச்சி நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சோன்னா எல்லாருமே இந்த முத்திரையை காலை ஒரு முறை இரவு ஒரு முறை கட்டாயம் செய்துட்டு வரணும். இது மட்டும் இல்லை, இந்த முத்திரை என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகிழ்ச்சிக்குள்ள ஹார்மோன் எல்லாருக்குமே தெரியும், என்டார்ஃபின் அப்படின்ற ஒரு ஹார்மோன். இந்த ஹார்மோன் நம்ம உடலில் சுரக்க வைக்கிறதுனால இந்த மகிழ்ச்சி எப்படி என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னா, உடலில் எத்தனை விதமான எந்த விதமான வலி இருந்தாலும் அந்த வலியை அப்படியே வாஷ் அவுட் பண்ணிடுது. அந்த வலிகள் குறையிறத நிறைய பேஷண்ட்ஸ் நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போது தலைவலி இருக்கும் அவங்களுக்கு, அல்லது முதுகு வலி இருக்கும், கால் வலி இருக்கும், காரணமே இல்லாத ஒரு அழுத்தம் அவங்களுக்குள்ளே இருக்கும். உடலில் எந்த பகுதியில் எங்கே வலி இருந்தாலும் இந்த தாமரை முத்திரையை காலை ஒரு பத்து நிமிடம், இரவு ஒரு பத்து நிமிடம், அல்லது ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது இந்த முத்திரைக்கு வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட முன்னாடி இத்தனை மணிக்கு தான் செய்யணும் அப்படின்ற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே கிடையாது. அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஒரு பத்து நிமிடமோ இருபது நிமிடமோ அல்லது மனதில் உள்ள இறுக்கம் வெளியே போகிற வர நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வர எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வாக அமையக்கூடிய முத்திரை இது. ஏன்னா எல்லா வலிகளையும் சரி பண்ணுது. என்டார்ஃபின்ற ஹார்மோன் சுரந்துட்டா வேறு எதுவுமே தேவையில்லை. அப்போது ஜென்ரலாக முத்திரை வகுப்பில் எல்லாரும் கேட்குறது உண்டு, எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு இருக்குமா? நிறைய பிரச்சனை இருக்குது எனக்கு, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சிங்கிள் ரெமடி இருக்கா? ஏதாவது ஒரு முத்திரை மட்டும் நான் செய்யணும், எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு முத்திரை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. ஜென்ரலாக பஞ்சபூதங்கள் ஏற்றத்தாழ்வுனால தான் எல்லா பிரச்சனையும் வருது நம்ம உடலில். உடல் சார்ந்த பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனை எல்லாமே பஞ்சபூதங்களோட ஏற்றத்தாழ்வுனால வந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு, எல்லாம் எல்லாமே சரியாகணும் அப்படின்னா நம்ம மனம் முழுமையாக மகிழ்ச்சியாக இருக்கணும். நாம் இந்த தாமரை முத்திரையை காலை ஒரு முறை, இரவு ஒரு முறை, அல்லது மன அழுத்தம் இருக்கும்போது எப்போனாலும் பகல் நேரத்தில் இந்த முத்திரை செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம மன அழுத்தத்தை விட்டு வெளியே வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழலை நம்மளை சுற்றியும் நம்ம குடும்பத்தை சுற்றியும் உருவாக்க முடியும். நன்றி, வணக்கம்.